வணக்கம் நண்பா, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். நண்பா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற ஒரு சயின்ஸ் டாப்பிக்கை பார்க்க போகிறோம். நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து குரூப் ஃபோர் தேர்வுக்கான நியூ சிலபஸ். இதில் யூனிட் ஒன்றா இருக்கிறது பொது அறிவியல். இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பேரண்டத்தின் இயல்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டெப்த்தாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. அஞ்சு கேள்வியில் எந்த அளவுக்கு நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கவர் பண்ணால் போதும். அதுக்காக படிக்காமையும் போகக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தமிழ்லலாம் ரொம்ப டெப்த்தாக கேட்குறாங்க. முன்னெல்லாம் தமிழில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு போட்டுட்டு இருந்தவங்க இன்றைக்கி எண்பத்தஞ்சு அடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ தமிழில் ரொம்ப டஃப்பாக கேட்குறதுனால மற்ற ஏரியாவையும் நம்ம கவர் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்ம அறிவியலையும் பார்க்குறோம், சரிங்களா? முதல்ல பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன தியரி இருந்ததுன்னு பார்க்கலாம். கிமு இரண்டாம் நூற்றாண்டில், அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இரண்டாவது நூற்றாண்டிலேயே புவி மைய கோட்பாடு அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி தான் உலகத்துடைய மையம், எல்லா கோள்களும் சூரியனும் பூமியைத்தான் சுற்றி வருது அப்படிங்கிறது தான் புவி மைய கோட்பாடு. இது யார் சொன்னாங்கன்னா தாலமி அப்படிங்கிற கிரேக்க நாட்டு அறிஞரும் இந்திய நாட்டைச் சேர்ந்த ஆரியப்பட்டர் அவருமே சொல்லியிருக்காங்க. பிறகு அப்படியே படிப்படியாக டெவலப் ஆகிட்டே வந்துட்டு பிற்காலத்தில் தான் சூரிய மைய கோட்பாடு உருவாகுது. அதாவது சூரியன் தான் உலகத்துடைய மையம், அதை சுற்றி தான் மற்ற கோள்கள் வருகிறது அப்படிங்கிறத பிற்காலத்தில் கண்டுபிடிச்சாங்க. குறிப்பாக சூரிய மைய கோட்பாட்டை யார் சொன்னாங்கன்னு கூட கேட்கலாம். யார் அப்படின்னா போலந்து நாட்டைச் சேர்ந்த நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர் தான் சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காரு? நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் சொல்லியிருக்காரு. அடுத்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொலைநோக்கியை கண்டுபிடிக்கிறாங்க. எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் நெதர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் தான் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சாங்கன்னு கூட கேட்கலாம். ஹான்ஸ் லிபர்சே அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஹான்ஸ் லிபர்சே. ஆனால் அவர் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாரு. அதை நல்லா வானியலில் பயன்படுத்தியது யாருன்னா கலீலியோ தான் பயன்படுத்தியிருக்காரு. கலீலியோ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனில் கருப்பு புள்ளிகள் இருந்திருக்கு, அதை கண்டுபிடிச்சிருக்காரு. சனிக்கோளுடைய வளையத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. வியாழன் கோளை சுற்றி நிறைய துணைக்கோள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இப்படி தான் கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து நம்ம இப்போ தான் பாயிண்ட்டுக்குள்ளே என்டர் ஆகிறோம். பேரண்டம், யூனிவர்ஸ், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேரண்டத்தை பற்றி படிக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் காஸ்மாலஜின்னு பேருங்க. இதை கூட எக்ஸாமில் கேட்பாங்க. காஸ்மாலஜி அப்படின்னா என்னன்னு கேட்கலாம். பிரபஞ்சவியல், பிரபஞ்சத்தை பற்றி நம்ம படித்தோம்னா அதுக்கு பேர் காஸ்மாலஜி. காஸ்மாஸ் அப்படிங்கிறது கிரேக்க வார்த்தை, இதிலிருந்து தான் வந்திருக்கு. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள். பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன், மில்லியன் கிடையாது, பில்லியன் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரு வெடிப்பு நிகழ்ந்திருக்கு. அந்த வெடிப்பின் மூலமாக தான் இந்த பிரபஞ்சம் உருவாகியிருக்கு.
இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவடைஞ்சிட்டே போயிட்டுருக்குங்க. நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு விரிவடைஞ்சிட்டே போயிருக்கு. இன்றைக்கி இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜி வச்சு நம்மளால் பார்க்க முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஒளி ஆண்டுகள். அவ்வளோ தொலைவில் என்ன இருக்குங்கிறத மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதை தாண்டி பார்க்க முடியலை. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்படி தான் பேரண்டம் உருவாகியிருக்கு. இந்த பேரண்டத்தில் என்ன இருக்குது? நிறைய விண்மீன் திரள் மண்டலங்கள் இருக்குது. கேலக்சின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர தொகுப்பு, நட்சத்திர கூட்டம் கிடையாது. நட்சத்திரம் கூட்டம் வேற, நட்சத்திர தொகுப்பு வேற, சரிங்களா? நிறைய நட்சத்திரங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒன்றா இருந்தால் அதைத்தான் வந்து விண்மீன் திரள் மண்டலம்னு சொல்லுவாங்க. இந்த விண்மீன் திரள் மண்டலமும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பில் இருக்குது. அதனுடைய வடிவத்தை வச்சு வேறு வேறு வகைப்படுத்துகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுருள் விண்மீன் திரள்கள், அதாவது சுருள் மாதிரி இருக்கும். இந்த சுருள் விண்மீன் திரளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது புதிய நட்சத்திரங்களின் தொகுப்பு, சூடான நட்சத்திரங்களின் தொகுப்பு, ஒளி மிகுந்ததாக இருக்கும், ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அது சூடான நட்சத்திரங்களை கொண்டது, புதிதாக உருவானது, சரிங்களா? புதியது அப்படின்னாவே சுருள் விண்மீன் திரள் மண்டலம் தான். அடுத்து ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா நீள்வட்ட விண்மீன் திரள் மண்டலம். இது பார்த்தீங்கன்னா அதிக வயது கொண்ட விண்மீன்களை கொண்டது. ரொம்ப வயதான விண்மீன்கள் இதில் இருக்கும். கொத்து கொத்தாக தான் இது இருக்கும், சரிங்களா? கொத்து கொத்தாக இருக்கும். அடுத்த டைப்பு பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள், ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்கும். நம்ம கண்டுபிடிச்சதில் கண்டுபிடிச்சிருக்கிற விண்மீன் திரள்களில் நாலில் ஒரு பங்கு, அதாவது காவாசி பார்த்தீங்கன்னா இந்த வகையில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வாயுக்களும் தூசுக்களும் இருக்கும். அடுத்து கோடிட்ட சுருள் விண்மீன் திரள்கள். கோடிட்ட சுருள் விண்மீன் திரள்னா கோடு போட்ட மாதிரி இருக்கும். உதாரணம் பால்வெளி மண்டலம். நம்ம சூரிய குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த பால்வெளி மண்டலமும் இந்த கோடிட்ட சுருள் விண்மீன் திரளில் வரும், சரிங்களா? இந்த கேட்டகரியை பார்த்துக்கோங்க, அதில் என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இதை வச்சும் கேள்வி கேட்பாங்க. அடுத்து நம்ம பால்வெளி மண்டலத்துக்கு வர்றோம். பால்வெளி மண்டலம் இதை வந்து புராணங்களில் சொல்லி வச்சுருக்காங்க. ஆகாச கங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆகாச கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வானத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே பால் கலரில் ஒரு பட்டையாக இருக்கும், அதனால தான் இந்த பேர் வந்திருக்கு. கலீலியோ ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த பால்வெளி மண்டலத்துடைய விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள். இதனுடைய விட்டம் விட்டம் ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள். நம்ம சூரிய குடும்பம் எங்கே இருக்குன்னா இருபத்தைந்தாயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதான் வந்து பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம்னு வச்சுக்கோங்களேன். இதனுடைய விட்டம் ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள். இதனுடைய மையம் இது. மையத்திலிருந்து இருபத்தைந்தாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் சூரியன் இருக்குது. அடுத்து பாருங்க, அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலங்கள். அதாவது நம்ம இருக்கிறது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். நம்ம பக்கத்தில் இருக்கிற வேற விண்மீன் திரள் மண்டலங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று ஆண்ட்ரோமெடா, இன்னொன்று Magellanic Clouds. Andromeda, Magellanic Clouds ரெண்டு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண்மீன்கள், அதாவது ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நட்சத்திரங்கள். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நட்சத்திரத்தையும் பார்க்க போகிறோம். நட்சத்திரத்தில் பொதுவாக வந்து என்ன இருக்கும்னா ஹைட்ரஜனும் ஹீலியமும் இருக்கும். இந்த ரெண்டும் இணையும், அதாவது ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் இணைஞ்சா அதுக்கு பேர் ஹீலியம். அதாவது விண்மீன்களில் நடக்கிறது அணுக்கரு இணைவு.
ஒரு ஹைட்ரஜனும் இன்னொரு ஹைட்ரஜனும் சேர்ந்து அது ஹீலியமாக மாறுது. அப்போ ஏராளமான வெப்பமும் ஒளியும் உருவாகுது. இதை கூட எக்ஸாம்பில் கேட்கலாம். விண்மீன்கள் பிரகாசமாக இருக்க காரணம் என்ன, வெப்பமாக இருக்க காரணம் என்னன்னு கேட்கலாம். அங்கே நடக்கிறது அணுக்கரு இணைவு, பிளவு கிடையாது, இணைவு. அடுத்து பாருங்க, இந்த விண்மீன்களை பொறுத்த வரைக்கும் வெப்பமான விண்மீன்களும் இருக்குது, குளிரான விண்மீன்களும் இருக்குது. ஒரு விண்மீன் வெப்பமாக இருக்குன்னா அதனுடைய கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். வெள்ளை கலரு அல்லது நீல கலர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலரில் விண்மீன்கள் தெரிஞ்சால் அது வெப்பமான விண்மீன். ஆரஞ்சு நிறம் அல்லது சிகப்பு நிறத்தில் இருந்தால் அது குளிரான விண்மீன். இந்த கலரை வச்சும் பார்த்துக்கோங்க, கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து நட்சத்திர கூட்டங்கள். நட்சத்திர கூட்டம்னா அதாவது சில நட்சத்திரங்கள் மட்டும்தான் இருக்கும், ஒரு நூறுக்குள்ளே இரநூறுக்குள்ளே அப்படி தான் இருக்கும், சரிங்களா? அதாவது இந்த விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது வேற, அது வந்து பார்த்திங்கன்னா பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் உள்ளே இருக்கும். ஆனால் நூறு இரநூறு இந்த மாதிரி நட்சத்திரங்கள் சேர்ந்துருந்தால் அதைத்தான் நட்சத்திர கூட்டம்னு சொல்லுவாங்க. நட்சத்திர கூட்டங்களை அங்கீகரிச்சிருக்காங்க. மொத்தம் அங்கீகரிக்கப்பட்டது எண்பத்தெட்டு நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. இதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். முக்கியமானது பார்த்தீங்கன்னா பெரிய விண்மீன் மண்டலம். இதை வந்து உர்சா மேஜர்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சப்தரிசி மண்டலம் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பிரகாசமான நட்சத்திரங்கள் இருக்குது. இதை வந்து பெரிய குவளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு இந்திய துறவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வானத்தில் பெரும்பாலான பகுதியாக இருக்குது. அடுத்து வட விண்மீன் மண்டலம். இது பார்த்தீங்கன்னா உர்சா மைனர்னு சொல்லப்படும். லத்தீனில் சிறிய கரடின்னு அர்த்தங்க. உர்சா மைனர்னா லத்தீனில் சிறிய கரடின்னு அர்த்தம். இது எங்கே இருக்குன்னா வட அரைக்கோளத்தில் தான் காணப்படும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏழு பிரகாசமான நட்சத்திரங்கள் இருக்குது. இதை சிறிய டிப்பர்னு சொல்லுவாங்க. அடுத்து ஓரியன் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர கூட்டம். எண்பத்தோரு விண்மீன்கள் உள்ளே இருக்குது. இந்த ஓரியன் அப்படிங்கிறது கிரேக்க புராணத்தில் வரக்கூடிய ஒரு வேட்டைக்காரர், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர கூட்டங்கள் எண்பத்தெட்டு இருக்குது. இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க போதும். அடுத்து நம்ம சூரிய குடும்பத்துக்கு வர்றோம். சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியனை வந்து சன்னுன்னு சொல்லுவோம். சோலார் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்திருக்குன்னா லத்தீன் மொழியில் சோல் அப்படின்னா சூரிய கடவுள்னு அர்த்தம். அதுலேருந்து வந்திருக்கு. சூரிய குடும்பத்தில் சூரியன் தான் பெரும்பாலான நிறைய கொண்டதாக இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு சதவீதம் நிறை சூரியன்ட்ட தான் இருக்குது. சூரியனில் என்ன இருக்குது? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், ஹைட்ரஜன் இருக்குது. ஹைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து ஹீலியமாக மாறுது. அதனால தான் சூரியன் பிரகாசமாகவும் வெப்பமாகவும் இருக்குது. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். இதையும் கேட்டிருக்காங்க, கேட்க சான்ஸ் இருக்குது. ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் அதனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனுடைய ஒளி, அந்த வெளிச்சமானது சூரியன்ட்டிருந்து கிளம்பி பூமிக்கு வர்றதுக்கு எட்டு புள்ளி மூன்று நிமிடங்கள் ஆகிறது. எட்டு புள்ளி மூணு நிமிஷம் ஆகுது. நம்ம சூரியன் மாதிரி நமக்கு பக்கத்தில் இருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பா சென்டாரி. நல்லா கவனிங்க நண்பா, நம்ம முன்னாடி பார்த்தோம்ல ஆண்ட்ரோமீடா, மெகலினிக் கிளவுட்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அது விண்மீன் திரள் மண்டலங்கள். கொஸ்டினை நல்லா படிக்கணும். விண்மீன் மண்டலம்னா அது, நட்சத்திரம் அப்படின்னா ஆல்பா சென்டாரி.
அடுத்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்களை பார்க்க போகிறோம். எட்டு கோள்கள் இருக்குது. இந்த கோள்களை பற்றி சங்க காலத்திலேயே தமிழர்கள் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், வால்நிற விசும்பின் கோள்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சிறுபாணாற்றுப்படையில் சொல்லியிருக்காங்க. அதாவது கோள்கள் வந்து சூரியனை சுற்றி வருகிறது அப்படிங்கிறத சங்க காலத்திலேயே தமிழர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த எட்டு கோள்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று புவி நிகர் கோள்கள், இன்னொன்று வியாழன் நிகர் கோள்கள். மொத்தம் நாலு நாலு கோள்கள். புவி நிகர் கோள்கள்னால் நிலப்பரப்பு கொண்டதாக இருக்கும், நிலம் இருக்கும், பூமி மாதிரியே அது தட்டையாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் இந்த நான்கு கோள்களும் புவிக்கு நிகரான கோள்கள். வியாழன் நிகர் கோள்கள்னால் வாயு பெருங்கோள்கள். அதாவது இதில் கேஸ் மட்டும்தான் இருக்கும், நிலப்பரப்பே இருக்காது. இதை ஜோவியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த நாலுமே வந்து வியாழன் நிகர் கோள்கள். இப்படி ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு கோளாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோளாக நம்ம பார்க்க போகிறது புதன் கோள், மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய குடும்பத்திலேயே மிகச்சிறிய கோள் அப்படின்னா அது புதன் கோள் தான். இதையும் கேட்கலாம். அதாவது நீங்கள் படிக்கும் பொழுது எதில் தனித்துவமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதை தான் எக்ஸாமில் கேட்பாங்க. சூரிய குடும்பத்தில் மிகச்சிறிய கோள் அப்படின்னா புதன் கோள் தான். இதுக்கு எப்படி பேர் வந்திருக்கு, மெர்க்குரிங்கிற பேர் எப்படி வந்திருக்குன்னா, ரோமானியர்களுடைய கடவுள்களின் தூதுவர். ஒரு கடவுளுக்கும் இன்னொரு கடவுளுக்கும் தூதா போகிறவர் தான் மெர்க்குரி. அவர் பேரை இந்த கோளுக்கு வச்சு விட்டாங்க. இந்த புதன் கோளை பொறுத்த வரைக்கும் அதில் நீரும் கிடையாது, வாயும் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதனுடைய தற்சுழற்சி காலம் ஐம்பத்தெட்டு புள்ளி அறுபத்தைந்து நாட்கள். அதாவது ஒரு முறை சுற்றி வர ஐம்பத்தெட்டு நாட்கள் ஆகும். அதனால் என்ன ஆகுது, ரொம்ப அதிகமான டைம் ஆகிறதுனால பகல் நேரத்தில் அதிகமான வெப்பம் இருக்கும், இரவு நேரத்தில் கடுமையான குளிர் இருக்கும். இதுக்கு துணைக்கோள் எதுவும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா துணைக்கோளே கிடையாது. சரிங்களா, துணைக்கோளே கிடையாது. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சூரிய குடும்பத்தில் சிறிய கோள், இதை மட்டும் பார்த்துக்கோங்க நண்பா. இதை தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கோள். இதை வீனஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எப்படி பேர் வந்திருக்குன்னா, ரோமானியர்களுடைய அன்பு மற்றும் அழகுடைய கடவுள் வீனஸ், அந்த பேரை எடுத்து வச்சு விட்டாங்க. இதை வந்து பூமியின் இரட்டைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க நண்பா, இது முக்கியமான பாயிண்ட்டு. வெள்ளிக்கோள் பூமியின் இரட்டை என அழைக்கப்படுகிறது. எக்ஸாக்டாக ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். தற்சுழற்சியில் மிக மிக மெதுவாக சுழலும் கோள். சூரிய குடும்பத்திலேயே ரொம்ப மெதுவாக தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கோள்னா அது வெள்ளிக்கோள் தான். இரநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்களாகும். மணி நேரம்னு போட்டுறாதீங்க, இரநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்களாகும். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வெப்பம் இருக்கும். ரெண்டாவது வெள்ளி தாது அதிகமாக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக ஓவர் ஹீட்டாக இருக்கும். சூரிய குடும்பத்தில் மிகவும் வெப்பமான கோள் அப்படின்னா வெள்ளிக்கோள் தான். காரணம் வெள்ளித்தாது இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அடர்ந்த மேகம் இருக்குது. அடுத்து இந்த வெள்ளிக்கோளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் பார்த்தீங்கன்னா கடிகார சுற்றில் சுற்றுகிறது. எல்லா கோளும் சூரியனை எதிர் திசையில், எதிர் கடிகார திசையில் சுற்றி வரும். ஆனால் இந்த கோளும் வெள்ளிக்கோளும் யுரேனஸ் கோளும் மட்டும் சூரியனை கடிகார சுற்றில் சுற்றி வரும். பூமியில் நம்ம காலையில் முழிச்சு பார்க்கும்போது சூரியன் எந்த பக்கம் இருந்து வராரு? கிழக்கு பக்கம் இருந்து வராரு. ஆனால் நம்ம வெள்ளிக்கோளுக்கும் யுரேனஸ் கோளுக்கும் போனோம்னா சூரியன் எந்த பக்கம் உதிக்கும்னா மேற்கு பக்கம் தான் உதிக்கும். சரிங்களா, இதை பார்த்துக்கோங்க. இந்த வெள்ளிக்கோளை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் துணைக்கோள் எதுவும் கிடையாது.
அடுத்து பூமி. பூமியை பற்றி ரொம்ப கம்மியான பாயிண்ட் தான் இருக்குது. சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய கோள் பூமி. இதை நீலக்கோள் சொல்லுவாங்க, நீர்க்கோள்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீளமாக இருக்குது, நீர் இருக்குது, அதனால் நீளமாக இருக்குது. இதனுடைய விட்டம்னு பார்த்தீங்கன்னா துருவ பகுதியில் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு கிலோமீட்டராக இருக்குது. நிலநடுக்கோட்டு பகுதியில் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றம்பத்தாறு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்குது. பூமிக்கு ஒரே ஒரு துணைக்கோள் இருக்குது, அது என்னென்னா நிலா தான் இருக்குது. இதை பற்றி கேட்க வாய்ப்பே கிடையாது. அடுத்தது செவ்வாய்க்கோளை பாருங்கள். செவ்வாய்க்கோள் வந்து மார்ஸ் என்ன அழைக்கப்படுது. சரி, எப்படி பேர் வந்ததுன்னா ரோமானியர்களுடைய போர்க்கடவுள். எல்லா கோளுமே பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் பேரில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு கோள் மட்டும் கிரேக்க பேரில் வரும். அதை நான் என்னங்கிற சொல்லிடுறேன். ரோமானியர்களுடைய போர்க்கடவுள் மார்ஸ், அந்த பேர் எடுத்து வச்சு விட்டாங்க. இந்த செவ்வாய்க்கோளை சிவப்பு கோள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் இரும்பு ஆக்சைடு அதிகம் இருக்குது. செவ்வாயுடைய நிலத்திலையும் வளிமண்டலத்திலையும் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது. அதனால் சிவப்பு கோள் அழைக்கப்படுது. சூரிய குடும்பத்தில் இரண்டாவது சிறிய கோள் செவ்வாய். ஃபஸ்ட்டு சிறிய கோள் புதன், இரண்டாவது சிறிய கோள் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள் இருக்குதுங்க. ஒன்று போபஸ், இன்னொன்று டீமோஸ். ரெண்டு துணைக்கோள் இருக்குது. அடுத்து வியாழன் கோள். வியாழன் கோள் ஜூபிட்டர் என அழைக்கப்படும். என்ன பேர் காரணம்னு பார்த்தீங்கன்னா ரோமானியர்களுடைய முதன்மை கடவுள், முதன்மை கடவுள் ஜூபிட்டர், அந்த பேரை வச்சுட்டாங்க. இதை வந்து வளிமக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாயு பெருங்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் காற்றாக தான் இருக்கும். இது தன்னைத்தானே சுற்றிக்க பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரங்க. பத்து மணி நேரத்தில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும். பூமி சு தன்னைத்தானே சுற்றிக்க இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். ஆனால் வியாழன் கோளுக்கு போனீங்கன்னா வெறும் பத்தே மணி நேரம் தான். அதுவே ஒரு முறை ரவுண்ட் அடிச்சிடும். இந்த வியாழன் கோளை பொறுத்த வரைக்கும் சூரிய குடும்பத்தில் மிக வேகமாக சுழலும் கோள். அதே மாதிரி சூரியன் போன்று வளிமண்டலத்தில் ஹைட்ரஜனையும் ஹீலியத்தையும் கொண்ட ஒரு கோள். சூரிய குடும்பத்தில் அதிக துணைக்கோள் கொண்ட கோள். அறுபத்தி மூன்று துணைக்கோள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில இடங்களில் அறுபத்தைந்துன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? எது வந்தாலும் ஓகே தான். அறுபத்தி மூணுனாலும் ஓகே தான், அறுபத்தைந்துனாலும் ஓகே தான். இப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்க போல இருக்குது, அறுபத்தைந்து இருக்குது. இதில் முக்கியமான பெரிய துணைக்கோள்கள்னு பார்த்தீங்கன்னா அயோ அப்படிங்கிற ஒன்று இருக்குது, ஈரோப்பா, கானிமீடு, கேலிஸ்டோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க நண்பா. துணைக்கோளை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதில் இந்த கானிமீடுன்னு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த துணைக்கோள் தான் சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய துணைக்கோள். சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய துணைக்கோள் எதுங்க? கானிமீடு. அது எங்கே இருக்குது? வியாழன் கோளில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சனிக்கோள். சனிக்கோளை வந்து சாட்டர்ன்னு சொல்லுவாங்க. எப்படி பேர் வந்திருக்குன்னா ரோமானியர்களுடைய வேளாண்மை கடவுள், அந்த பெயர் எடுத்து வச்சு விட்டாங்க. சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோள் சனிக்கோள். சனிக்கோள் வந்து வளையங்களுக்கு பேர் போன கோள். இந்த சனிக்கோளுடைய தன் ஈர்ப்பு திறன், அதாவது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பெரிய தண்ணியில் கொண்டு போய் இந்த கோளை போட்டோம்னா கோள் முழுகவே முழுகாதான், அதாவது மிதந்துக்கிட்டே இருக்குமா. காரணம், பூமியை விட முப்பது மடங்கு இதனுடைய கிராவிட்டி கம்மியாக, சரிங்களா? அடர்த்தி, அதாவது ஈர்ப்புத்திறன் கம்மி. இந்த சனிக்கோளுக்கு அறுபத்தி ரெண்டு துணைக்கோள் இருக்குது. அதில் பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டன் அப்படிங்கிற துணைக்கோள். டைட்டன், சனிக்கிழமை டைட்டன் வாட்சை கட்டிட்டு போனாங்க அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த டைட்டனை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷாலிட்டினா, சூரிய குடும்பத்தில் துணைக்கோள்களில் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகம் கொண்ட ஒரே துணைக்கோள். மீத்தேன் இந்த மாதிரி வளிமண்டலம் மற்றும் மேகம், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. வளிமண்டலமும் மேகமும் கொண்ட ஒரே துணைக்கோள்னா டைட்டன் தான். எங்கே இருக்குது? சனிக்கோளில் இருக்குது. அடுத்து அடுத்து யுரேனஸ். யுரேனஸை வந்து உருளும் கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது உருண்டுகிட்டே போகிற மாதிரி போகுமா. மற்ற கோள் வந்து ரொட்டேட் பண்ணிட்டு போகும், ஆனால் இந்த கோள் வந்து உருண்டுட்டு போகிற மாதிரி போகுமா. சரி, இந்த யுரேனஸ் கோளை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா வில்லியம் ஹெர்சல் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடிச்சிருக்காரு. தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் துணைக்கோள்னா அது யுரேனஸ் தான். இந்த யுரேனஸுடைய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தில் பச்சை நிறமாக இருக்கும். என்ன காரணத்தால் பச்சை நிறமாக இருக்குன்னா அதில் மீத்தேன் வாயு இருக்குது. மீத்தேன் வாயு இருக்கிறதுனால பச்சை நிறமாக இருக்குது. இந்த யுரேனஸுக்கு எப்படி பேர் வந்ததுன்னா கிரேக்க விண் கடவுள் யுரேனஸ் பேரில் வச்சுருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மற்றவை ரோமானிய கடவுள்கள், இந்த ஒரே ஒரு கோள் மட்டும் கிரேக்க கடவுள் பேரில் வச்சுருக்காங்க. கிரேக்க விண் கடவுள் யுரேனஸ் அந்த பேர் வச்சுட்டாங்க. நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், வெள்ளிக்கோளும் யுரேனஸ் கோளும் சூரியனை கடிகார திசையில் சுற்றி வருகிறது. இந்த யுரேனஸ் கோளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய அச்சு மிகவும் சாய்வு. அதாவது மற்ற கோள்கள் இப்படி கோள் நேராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கும், அது ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். ஆனால் இந்த கோள் பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கும், அது உருண்டுட்டு போகிற மாதிரி உருண்டுட்டு போயிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வருஷம் மொத்தமே பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி வர எண்பத்தி நாலு ஆண்டு ஆகும். அதில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் பகலாக இருக்கும், நாற்பத்தி ரெண்டு வருஷம் இரவாகவே இருக்கும். இதனுடைய துணைக்கோள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு துணைக்கோள்கள் சொல்கிறாங்க. அதில் பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டானியா தான் பெரியதாக இருக்குது. அடுத்தது நெப்டியூன். நெப்டியூன் வந்து எப்படி பேர் வந்திருக்குன்னா ரோமானிய கடல் கடவுள்களுடைய பேர். கடல் கடவுள் யாருன்னா நெப்டியூன், அந்த பேரை வச்சுட்டாங்க. இதை வந்து குளிர்ந்த கோள்னு சொல்லுவாங்க. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது யுரேனஸ் வந்து உருளும் கோள், நெப்டியூன் வந்து குளிர்ந்த வாயு பெருங்கோள்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும்னா நீலம் மற்றும் வெள்ளை நிறம் கொண்டதாக இருக்கும். இதனுடைய துணைக்கோள்கள் பதினாலு துணைக்கோள் இருக்குது. அதில் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைட்டான் இருக்குது. நல்லா கவனிங்க நண்பா, சனிக்கோள்னா டைட்டன், அதே மாதிரி யுரேனஸ்னா டைட்டானியா, நெப்டியூன்னா ட்ரைட்டான். இந்த ட்ரைட்டானுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா சூரிய மண்டலத்தில் கோளுடைய சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் ஒரே நிலவு. கோள் இப்படி போகிறாருன்னா துணைக்கோள் என்ன பண்ணும், இந்த பக்கம் போகும். ரெண்டுமே ஆப்போசிட்டாக சுற்றிட்டு இருக்கும். எங்கே இருக்குது? நெப்டியூனில் தான் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஃப்ளூட்டோ அப்படிங்கிற குறுங்கோள், அந்த கோளானது நெப்டியூனுடைய ரூட்டுக்குள்ளே வந்து கிராஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம குறுங்கோள்களை பார்க்க போகிறோம். குறுங்கோள்கள் அப்படின்னா இது குட்டி குட்டியாக இருக்கிற கோள்கள்ங்க. சூரிய குடும்பத்தில் மொத்தம் எட்டு கோள் தான் இருக்குது. பெரிய கோள் எட்டு இருக்குது. அதை தாண்டி குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. அது எங்கே இருக்குன்னா செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில இருக்குது. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில இருக்குது. சூரிய குடும்பத்தில் ஐந்து குறுங்கோள்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டோ, செரஸு, ஈரிஸு, மேக்மேக்கு, ஹவுமியை சொல்கிறாங்க. இதில் பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா செரஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெருசாக இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குது. ஐந்து குறுங்கோள்கள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வால்மீன்கள்.
வால்மீன்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வால் இருக்கும், தலைப்பகுதி வந்து திடப்பொருளால் ஆகியிருக்கும், வால் பகுதி வந்து ஏதாவது ஒரு கேஸால் ஆகியிருக்கும். இந்த வால்மீன்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸானதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேலி அப்படிங்கிற வால்மீன் தான். எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இனியும் கேட்பாங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும். கடைசியாக எப்போ தென்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தென்பட்டது. ஃப்யூச்சரில் எப்போ தென்படும்னா இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் அது தென்படும்னு சொல்கிறாங்க. அடுத்தது துணைக்கோளான நிலாவை பார்த்துடலாங்க. நிலவை பொறுத்த வரைக்கும் பூமியுடைய ஒரே துணைக்கோள். பூமியை சுற்றி வர இருபத்தி ஏழு நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. இருபத்தி ஏழு நாள் ஆகுதுங்க. இந்த நிலவு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை டைமில் ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். பௌர்ணமி டைமில் வந்து முழுமையாக வெள்ளையாக மாறிடும். இடைப்பட்ட நாட்களில் பார்த்தீங்கன்னா பாதி வெள்ளையாகவும் பாதி கருப்பாக இருக்கும் இல்லையா? அந்த அந்த பாதி வெள்ளை கருப்பை பிரிக்கக்கூடிய அந்த எல்லை கோடு, அந்த கோடுக்கு ஹிப்பஸ் அப்படின்னு பேருங்க. சந்திரனுடைய அரை வட்டத்துக்கு மேல் உள்ள ஒளிரும் கட்டங்களுக்கு ஹிப்பஸ் அப்படின்னு பேர். அடுத்தது ஃபைனலாக நம்ம வேகத்தை பார்க்க போகிறோம். இதோட இந்த டாபிக் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க நண்பா. உங்களுக்காக தான் நிறைய கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மேக் பண்ணி போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, வேகத்தை பார்த்துடலாங்க. வானத்தில் இருக்கிற பொருட்களுடைய வேகத்தை டைப்பாக அளக்குறாங்க. ஒன்று காஸ்மிக் ஆண்டுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா ஒளி ஆண்டுன்னு சொல்கிறாங்க, விண்ணியல் ஆரம்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி ஆண்டுன்னா ஒளி வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ தூரம் போகுமோ அதான் ஒளி ஆண்டு. ஒளி ஆண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நான்கு ஆறு ஜீரோ ஏழு பெருக்கல் பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர்கள். இதை மனப்பாடம் பண்ணிருங்க நண்பா, கண்டிப்பாக இதை வச்சும் எக்ஸாமில் கேள்வி வரும். ஒளி ஆண்டுன்னா ஒன்பது புள்ளி நான்கு ஆறு ஜீரோ ஏழு பெருக்கல் பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காஸ்மிக் ஆண்டு. காஸ்மிக் ஆண்டுன்னா இந்த சூரியன் மற்றும் பூமி ஒரு செகண்டுக்கு, அதாவது ஒரு நொடிக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர் அப்படிங்கிற வேகத்தில் இந்த பால்வெளி வீதியை சுற்றி வருதுங்க. நல்லா கவனிங்க, ஒரு செகண்டுக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர்கள். அந்த அளவுக்கு ஸ்பீடில் பூமியும் சூரியனும் பால்வெளி மண்டலத்தை சுற்றி வருது. அப்படி சுற்றி வருதுன்னா அதை கால்குலேட் போட்டு தான் இரநூத்தி இருபத்தைந்து மில்லியன் புவி ஆண்டுகள் வந்து காஸ்மிக் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வானியல் அலகு. வானியல் அலகுன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு. இதனுடைய அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்து அடுக்கு எட்டு கிலோமீட்டர்கள். இது தனியாக செப்பரேட்டாக ஒரு டாப்பிக்காக போட்டிருக்கணும், போடாம விட்டாங்க. சரிங்களா? இதுவும் வந்து தனி டாப்பிக்குங்க, இதோட சேர்த்துடாதீங்க. காஸ்மிக் ஆண்டு என்பது வேறு, வானியல் அலகு என்பது வேறு. அடுத்து விண்ணியல் ஆரம். விண்ணியல் ஆரத்தை வந்து பிசின்னு குறிப்பிடுவாங்க. இதனுடைய அலகுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர்கள். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அளவு என்னங்கிறத கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிடுங்க. இதை வச்சும் எக்ஸாமில் கேள்வி வரும். சரி நண்பா, இந்த வீடியோவில் சூரிய குடும்பத்தை நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் நம்ம இது வரைக்கும் என்னென்ன செயற்கைக்கோள் அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? அதையும் வந்து மூணு பாடத்துலையும் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை தொகுத்து அப்டேட்டோட பார்த்துடலாம். ஓகே நண்பா, அடுத்த வீடியோ ரெடி பண்ண உடனே நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்காக கொடுக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.